I spent the last 2 weeks just grinning. I spent the last 2 weeks just grinning. Trying to work you out is killing. Ever since my heart's been missing.
All friends வணக்கம். SSSKL channel. நேற்று கொடுத்த ஆல் போல் 2 7 2 பாஸ் ஆயிடுச்சு. இந்த சார்ட்டு படி தான் கொடுத்துருந்தேன், பார்த்துருப்பீங்க. 2 7 நம்பர் தான் மிஸ்ஸிங் ஆகிருக்கும். இந்த சார்ட்டையும் எடுத்து கொடுத்துருந்தேன். இதில் பார்த்தீங்கன்னா 65 56 ஆல் போர்டில் தான் சொல்லியிருப்பேன். அது நேற்று பாஸ் ஆகிருந்தது. இதில் 254 250 அப்படின்னு இந்த சார்ட்டில் எடுத்து கொடுத்துருந்தேன். இதில் மிஸ் ஆகிடுச்சு. இந்த சார்ட்டில் வந்து எல்லாத்தையும் கொண்டாந்து கலந்து கொடுத்துருப்பேன் கடைசியாக. ஆல் போல் 2 7 சப்போர்ட்டுக்கு 0 1 வச்சு சொன்னேன். ஆனால் 2 7. இதில் நம்பர்னு பார்த்தோன்னா 0 1 சி போர்டில் வச்சுருப்பேன் நான். ஏபி 25 அப்படின்னு வரும்னு சொல்லியிருந்தேன். ஏ போர்டில் 2 வருது, பி போர்டில் 5 வருதுன்னு வரும்னு சொல்லி அது ஏபி 25 தான் நேற்று வந்தது. ஒரு நல்லா தான் பார்த்தோம். இன்னும் கொஞ்சம் நல்லா இந்த 65 56ன்ற நம்பரை 25 கூட சேர்த்துட்டு இருந்தோம்னா வின்னிங் ஆகிட்ருக்கோம். மிஸ் பண்ணிட்டோம். நேற்றுக்கு 254 251 250 தான் கொடுத்தேன். 251 256. இதை கொஞ்சோண்டு யோசனை பண்ணியிருந்தா நேற்று டேரெக்டாக 256 அப்படின்ற நம்பரை வின்னிங் வாங்கியிருக்கலாம். யாராவது வின்னிங் வாங்கியிருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். சரி ஓகே, இன்றைக்கி கெஸ்ஸிங்கு போவோம். ஃபஸ்ட்டு வீக்லி சார்ட்லேருந்து ஒரு கெஸ்ஸிங்கை சொல்லிடுறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏபி 20 மறுநாள் ஏபி 25 நேற்று எடுத்த கெஸ்ஸிங்கு தான் இது. ஆனால் வீக்லியில் பார்த்தா இப்படி இருக்குது. அதே மேலே பார்த்தோன்னா 90 95, அந்த 95க்கு தான் இங்கே கொண்டு வந்து 25ன்னு நான் கொடுத்துருப்பேன் நேற்று எடுத்த கெஸ்ஸிங் தான். இதில் ஒரு வித்தியாசம் பாருங்கள். கரெக்டாக இந்த 2 நாள் ரிசல்ட்டுக்கு முன்னாடி ரிசல்ட்டு அப்படியே எடுத்து பாக்ஸில் ஆடிருக்காங்க. அங்கே 642 246ன்னு திருப்பியிருக்காங்க.
இங்கேன்னு பார்த்தீங்கன்னா 833 தான் இருக்குது. 833 அப்படின்ற நம்பர் பாக்ஸில் வருமா, இல்லை இதில் 2 நம்பர் வருமா, இல்லை ஒரு நம்பர் வருமா அப்படின்னு பார்த்துங்க. ஆல் போர்டில் 8 3ன்றது வரதுக்கு வாய்ப்பு இருக்கும். இதில் இன்னொரு சார்ட் மார்க்கிங் பார்த்தீங்கன்னா இதுலேயே மேலே பார்த்து பாருங்கள். இதுக்கு மேலே பாருங்கள், பி போர்டில் 4, 744க்கு 4ன்னு இருக்குது. அந்த 4க்கு ஒரு நாள் ஒரு வாரம் விட்டுட்டு மேலே போய் சைடில் பார்த்தா 9 9 4, அந்த 4 அதுக்கு அடுத்த நாள் பி போர்ட்லேயே வந்திருக்கு. இங்கேயும் அதே கேம் இருக்குது. இங்கே 8 இருக்குது, அங்கே 3 இருக்குது. அந்த பவர் நம்பர் டைரெக்டாக இருக்குது. இந்த இடத்துல இந்த 8 வர்றதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்கணும். பி போர்ட்லேயே 8 வரணும் அப்படின்னா அந்த 3 பி போர்டுக்கு வந்துடணும். இதில் ஏதோ ஒன்று பி போர்டுக்கு 8 3 பி போர்டில் வரலாம். ஆனால் ஆல் போர்டில் 8 3ன்றது இன்றைக்கி இருக்கிறதுக்கு ரொம்ப வாய்ப்பு இருக்கும். அடுத்த சார்ட்டுக்கு போவோம். இதை வச்சுக்கோங்க. நேற்று எடுத்த கெஸிங்கில் தான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். இதில் மேலே பாருங்கள், இந்த கேம் தான் ஆடிருக்கோம். இந்த கேம் தான் இங்கே எடுத்தோம் நேற்று எடுத்தது. இந்த 59க்கு தான் இங்கே 59 அடிச்சிருக்காங்க எடுத்தோம். இதுலேருந்து ஒரு நாள் விட்டு 642 அப்படின்ற நம்பர் வந்து பாக்ஸில் அடிச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். இது வீக்லி சார்ட்டில் பார்த்தீங்கன்னா அந்த 642 அந்த 833 கரெக்டாக இருக்கும். ஆனால் இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த 9 இந்த இடத்து இங்கே அடித்த இடத்துல பார்த்தீங்கன்னா மேலே 24, அந்த 24 இங்கே வந்திருக்குது. இந்த கேமுக்கு என்ன வரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 65 அப்படின்ற நம்பர் நம்ம எடுத்த இடத்துல இந்த 5லேருந்து மேலே 08, இந்த 08 கீழே 833. அப்போ 833 கூட 0 சேர்ந்ததுன்னா 038ன்னு வரணும், இல்லை 808ன்னு வரணும். அப்போ இந்த கேம் வந்து ஏறக்குறைய டபுள்ஸில் இருக்குது. இந்த கெஸ்ஸிங் படி பார்த்தா கேம் டபுள்ஸ் வர வாய்ப்பு இருக்கும். அதனால் கொஞ்சம் உஷாராக பார்த்து ஆடிக்கங்க. ஆனால் ஆல் போலில் 8 இல்லை 3 கண்டிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் உங்கள் கெஸ்ஸிங்கில் வருதான்னு பாருங்கள். இந்த கெஸ்ஸிங் படி ஆல் போலில் 8 3 தான் ஸ்ட்ராங்காக வரும். பாக்ஸுன்னு பார்த்தீங்கன்னா 808 803 வரணும். அந்த 8 0வை சேர்த்துட்டோம்னா இது பாக்ஸில் தான் வரும்.
833 808 803. அப்போ இப்படி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். இல்லை 033 கூட ஒன்று ட்ரை பண்ணுங்க. அதை எழுதிடுறேன். 033 8 வந்து பி போர்டில் 8 3 பி போர்டில் வச்சு ட்ரை பண்ணுங்கள். ஓகே, அடுத்தது இது வீக்லி சார்ட்டு. இந்த 5ன்ற ஒரு நம்பர் வந்து உள் நம்பரில் வந்திருக்குது. அது ஒரு ரெண்டே டைம் தான் வந்திருக்கு இந்த சார்ட்டில். அந்த 5ன்ற நம்பர் வந்தப்போ 074 அப்படின்ற ரிசல்ட் வந்து அந்த 074 மேலே 3 இடத்துல மார்க் பண்ணியிருப்பேன். அதே 3 இடத்துல இங்கே மார்க் பண்ணி பார்த்தீங்கன்னா 23 33 71ன்னு இருக்குது. அந்த 71 33 23ன்றது ஏபிபிசிஹெச்சில் அப்படி இருக்குது. அந்த 33 மட்டும் 33ன்னு கொடுத்துருக்கேன். ஏன்னா 833 அங்கே பார்த்ததுனால டபுள்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். இங்கேயும் டபுள்ஸ் 33ன்றது தெரியுது. ஆனால் இதையும் பார்த்துங்க. இதுலேருந்து 2 நம்பர் எடுக்கலாம். 231 731 அப்படின்ட்டு எடுக்கலாம். 233 அப்படின்ற நம்பரும் எடுக்கலாம். இதையும் பார்த்துக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபைனலாக இந்த நம்பர்லேயும் கொடுத்துருக்கேன். அதில் இருக்கிற நம்பரு நான் நம்பர் அதிகமாக கொடுக்கல, அந்த நம்பர் கம்மி கம்மி கொடுத்துருக்கேன். இந்த 8 3 ஆல் போர்டு இன்றைக்கி என் கெஸ்ஸிங்கு. இதில் மேலே மீதி எவ்வளோ வரதெல்லாம் நீங்கள் பார்த்துங்க. இதில் என்ன ஒன்றுனா இந்த 731 அப்படின்ற நம்பரை வந்து கொஞ்சம் மைண்டில் வச்சுக்கோங்க. ப்ளே பண்ணுறவங்க 731 பாக்ஸில் ப்ளே பண்ணுங்கள். அதை பிரித்து போட்டும் ப்ளே பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வின்னிங் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும் அதில். ஏன்னா 733 வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கும். அப்படி இல்லை 9 4 அப்படின்னு உங்கள் கெஸ்ஸிங்கில் வந்ததுன்னா அதை சேர்த்துக்குங்க ஏதாவது ஒரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks. நாளைக்கு சந்திப்போம்.